இங்க ரோகிணி பண்ற வேலைக்கெல்லாம் விஜயா அவங்கள துரத்தி துரத்தி அடிக்கிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.
மனோஜ் பாத்தீங்கன்னா ஷோரூம்ல அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே அனுப்பி விடுறாரு. அதை பார்த்துட்டு ரோஹிணி, என்னாச்சு மனோஜ், ஒர்க்கிங் டைமே இனி முடியல, எதுக்காக வந்துட்டு அவங்கள அனுப்பி விட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல ரோஹிணி, அந்த சிசிடிவி கேமரா மாற்றக்காக வந்துட்டு ஆளுகளை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க பாட்டுக்கு வந்து மாட்டிட்டு போறாங்க, நீ எதுக்காக வந்துட்டு இவங்களை எல்லாம் அனுப்புன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல ரோஹிணி, இப்படி ஒரு சீக்ரெட் கேமரா இருக்கிறது வந்துட்டு நம்ம ஸ்டாஃப்ஸ் யாருக்கும் தெரியாம இருக்கிறதா நல்லது. அப்பதான் வந்துட்டு ஃபியூச்சர்ல வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் வந்துட்டு நம்ம இதுல என்ன ஏதுன்னு சொல்லி பாத்துக்க முடியும். அதனாலதான் நான் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு ரோஹிணி இருந்துட்டு ஆஹ் இதுவும் நல்ல ஐடியா தான் மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரி அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ராஜா ராணியோ வக்கீல கூப்பிட்டு அங்க வராங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா மனோஜ் ஒரு கஸ்டமருக்கு பில் போட்டுட்டு இருக்கவும் அப்ப அதை பார்த்துட்டு ரோஹிணி கிட்ட அவங்க பாரு வந்துட்டாங்க, அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா இங்க முத்து வந்துட்டு மனோஜுக்கு கால் பண்றாரு. டேய் என்னடா நான் சொன்ன மாதிரி வந்துட்டு கடையில சிசிடிவி கேமரா எல்லாம் மாட்டிக்கிட்டியா, அந்த ராஜாராணி அதுக்கப்புறம் வந்தாங்களா, ஏதாவது தெரிஞ்சுதாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே மனோஜ் வந்துட்டு டேய் டேய் இப்பதான் வந்துட்டு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியே அவங்க கிட்ட உண்மையெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்லடா இப்பதான் வந்தாங்க, அவங்க கிட்ட நம்ம ரோகிணி பேசிட்டு இருக்கா, நான் போய் அவங்கள என்ன ஏதுன்னு சொல்லி பாக்குறேன், நீ வெயிட்டா போன அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு அவசரமா போறாரு. இங்க முத்து பாத்தீங்கன்னா ச்சே இவனையெல்லாம் வந்துட்டு ஒரு ஆளுன்னு மதிச்சு நமக்கு ஒரு கால் பண்ண பாரு, நம்மள சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு ஏங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல மீனா அந்த ராஜா ராணி பத்தி தான் வந்து கேட்டேன், இப்பதான் வந்துட்டு ஷோரூம்க்கு வந்திருக்காங்களாமா, வெயிட்டா போனேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். அப்ப அங்க வந்து ரவி இருந்துட்டு என்னடா முத்து சொல்ற, அவங்க வந்திருக்காங்களா, நம்ம பிளான் பண்ண மாதிரியே வந்துட்டு அவங்க கிட்ட இவன் உண்மையெல்லாம் வாங்கிடுவானடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு என்னமோ வந்துட்டு சந்தேகமா தான் இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் வந்துட்டு அவனுக்கு விவரம் பத்தாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேசாம நீ கிளம்பி போயேன், அவங்க ஏதாவது வந்துட்டு பிரச்சனை பண்ணாலும் வந்துட்டு நீ அங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு ஆமாண்டா நீ தான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்ற, ஆனா இப்ப கூட போன் பண்ணும்போது சரி நீ கிளம்பி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையா அவன் கூப்பிட்டானா. அப்ப மீனா இருந்துட்டு ஏங்க விடுங்க, அவர் கூப்பிடலைன்னா என்ன, நீங்க கிளம்பி போங்க, என்ன மீனா சொல்ற அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் ஆமாங்க இது வந்துட்டு மாமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுலதான் இந்த ஷோரூமே ஆரம்பிச்சிருக்கு, இவங்க பாட்டுக்கு வந்துட்டு யாரோ கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை பொருளை வந்து எடுத்து தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க, யாரா இருந்தாலும் வந்துட்டு காசு காசு தானுங்க, ரவி சொன்ன மாதிரி அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்க, அவங்க அண்ணனால வந்துட்டு சமாளிக்க முடியாது, பேசாம நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்ருதி இருந்துட்டு ஆமா முத்து நீங்க தான் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு சரியான ஆளு. அப்ப முத்து இருந்துட்டு என்ன பழக்கிறோம், நீயும் வந்துட்டு என்ன ரவுடின்னு சொல்லாம சொல்றியா அப்படிங்கவும் சேச்சா நான் அப்படியெல்லாம் சொல்லல, நீங்க தான் நல்லா பேசுவீங்கல்ல, ஒருத்தர்கிட்ட எப்படி உண்மையை வர வைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். மனோஜ் மேல வந்துட்டு இந்த அளவுக்கு அவங்க பழி போடுறாங்க அப்படின்னா அவங்க பெரிய ஃப்ராடுகளா தான் இருப்பாங்க, ஏதாவது ப்ராப்ளம் கூட பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பேசாம நீங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் சொன்னதை கேட்டு முத்து பாத்தீங்கன்னா கிளம்பி ஷோரூமுக்கு போறாரு. இங்க ரோஹிணி இருந்துட்டு இப்ப எதுக்காக வந்துட்டு மறுபடியும் கிளம்பி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்புறம் ராணி இருந்துட்டு அன்னைக்கே நாங்க சொன்னோம்ல ஒரு ஏசி கூட வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அது வாங்கறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு பாத்தியா ரோஹிணி அன்னைக்கே வந்துட்டு இவங்க பொருள் கேட்கும்போது நான் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி சொன்னேன், நீ தான் போனா போதும் ரெண்டு பொருள் எடுத்துட்டு போட்டுன்னு சொன்னா, இப்ப பாத்தி எல்லாம் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா, என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
அப்ப ராஜா இருந்துட்டு ஆமா நீ பண்ண காரியத்துக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துதான் ஆகணும், உனக்கு என்ன உன் மானத்தை விட பொருள் முக்கியமா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா எங்க ஷோரூமுக்கு முத்து வந்துடுறாரு. அதை பார்த்துட்டு மனோஜ், டேய் உன்னை யாரா இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. டேய் என்னடா என்னமோ வந்துட்டு உன் கடை மாதிரி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு ஆமா இது எங்க ஷோரூம் தானே, உங்களை யார் இங்க வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசுறாங்க. இங்க முத்துக்கோ பயங்கரமா கோவம் வருது. போதும் நிறுத்துறீங்களா, இது வந்துட்டு என் அப்பா காசுல வந்துட்டு ஆரம்பிச்ச ஷோரூம், நீங்க வந்து அந்த காசை முழுசா வந்துட்டு அப்பா கிட்ட எப்ப கொடுக்குறீங்களோ அப்பதான் வந்துட்டு இது உங்களோட ஷோரூம், நீங்க பாட்டுக்கு வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு காசையும் பொருளையும் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க, அதையெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா, அதனால இந்த கடையில என்ன நடந்தாலும் வந்துட்டு எனக்கும் ரவிக்கு கேட்கறதுக்கு வந்துட்டு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க வக்கீல் பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு அப்புறமே சண்டை போட்டுக்கோங்க, இப்ப நாங்க கேட்ட பொருளை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ரோஹிணி பாத்தீங்கன்னா அவங்க கூட பேசிட்டு இருக்கவும் அப்புறம் முத்து இருந்துட்டு மனோஜ் பாத்தீங்கன்னா தனியா கூட்டிட்டு வந்து பேசுறாரு. டேய் என்னடா அவங்க கிட்ட ஏதாவது உண்மை வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே மனோஜ் வந்துட்டு ஆமா அவங்க என்னமோ அது வேணும் இது வேணும்னு பொருளைத்தான் கேக்குறாங்க, எங்க உண்மையெல்லாம் சொல்றாங்க. உடனே முத்து இருந்துட்டு ஆஹ் எங்கிட்ட மட்டும் வந்து சண்டை போடுறதுனால வாய் இருக்குது இல்ல, அவங்க கிட்ட வந்துட்டு அதெல்லாம் கேட்கறது தெரியலையேடா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே மனோஜ் வந்துட்டு டேய் இப்ப என்னடா நீ வந்துட்டு என்கிட்ட சண்டை போடுறதுக்கு இங்க வந்தியா அப்படின்னு சொல்லவும் ஆமா எனக்கு அதான் வேலை, என் வேலையை விட்டு போட்டு வந்துட்டு உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு வந்தனா, அவங்க கிட்ட எப்படி நீ உண்மையை வாங்க மாட்டேன் எனக்கு தெரியும், அதுக்காக தான் நான் கிளம்பி வந்திருக்கேன், இப்ப தேவையில்லாம நம்ம ரெண்டையும் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம், வா வந்த வேலையை பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் கூட்டிட்டு முத்து வராரு. இங்க முத்து ராஜாராணி கிட்ட வந்துட்டு இங்க பாருங்க நீங்க கேட்கற பொருள் எல்லாம் வந்துட்டு கொடுக்க முடியாது, இந்த ஷோரூம் வந்துட்டு இவனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எனக்கும் என்னோட தம்பிக்கு இன்னும் அதுல வந்துட்டு பங்கு இருக்கு, அப்படி இருக்கும்போது இவன் பண்ண தப்புக்காக எல்லாம் வந்துட்டு நாங்க பொருளெல்லாம் தூக்கி கொடுக்க முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து இப்படி சொல்ல ரோஹிணி இருந்துட்டு என்ன மனோஜ் இவன் வந்துட்டு இந்த மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கா, நீ பார்த்துட்டு சும்மா இருக்க அப்படிங்கவும் இரு ரோஹிணி வந்துட்டு அவங்க கிட்ட உண்மை வாங்குறதுக்காக தான் முத்து அந்த மாதிரி பேசிட்டு இருக்கா, நீ பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்றாரு. இங்க வக்கீல் இருந்துட்டு என்ன விளையாடுறீங்களா, வந்துட்டு பொருளை கொடுக்காம இருக்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்கீங்களா, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க பொறுமையா இருக்க மாட்டோம், நாங்க நேரா வந்துட்டு போலீஸ்க்கு போனோம்னா உங்க நிலைமை என்ன ஆகுன்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அப்ப முத்து இருந்துட்டு ராஜாராணி பார்த்து நான் கூட வந்துட்டு உங்களை வந்துட்டு ஏதோ நினைச்சேன், அன்னைக்கு நீங்க பணத்தை எடுத்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் வந்து உங்களுக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசணும், ஆனா இப்ப நீங்க பண்றதெல்லாம் வந்து பார்த்தா நீங்க தான் வந்துட்டு பணத்தை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது, நீங்க திருடின விஷயம் வந்துட்டு வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனே வந்துட்டு மனோஜ் மேல வந்துட்டு இந்த மாதிரி தப்பா வந்துட்டு பழி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. முத்து இப்படி கேட்கவும் இங்க ராணி இருந்துட்டு என்னங்க வந்துட்டு குடும்பமா சேர்ந்து வந்து மிரட்டுறீங்களா, நீங்களே வந்து பணத்தை திருடுவீங்க, எங்க மேலேயே வந்துட்டு பழியையும் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்து வந்துட்டு என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, நாங்களே வந்துட்டு பணம் திருடணுமா அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜா இருந்துட்டு ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒருவேளை வந்துட்டு நீங்களே பணத்தை திருடிட்டு எங்க மேல வந்துட்டு பழிய போட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. ஆனா அதை கேட்ட இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா ஒரே குழப்பமா இருக்குது. என்ன சொல்றா இவ பணத்தை திருடனேன்னு சொல்லி ஏதோ சொல்றாளே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் புரியாம நிக்கிறாங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா ராணி ஏதோ சொல்ல வராங்க, ஆனா இந்த ராஜா வந்துட்டு ஏதோ தடுக்கிறா, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆமா நீ இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, நாங்களே வந்துட்டு பணத்தை திருடுறோமா, அது எப்படி எங்க பணத்தை நாங்க எடுத்தா வந்துட்டு அதை எப்படி திருட்டாக்கும், நீங்க ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு மறைக்கிறீங்க, என்ன ஏதுன்னு மரியாதையா சொல்றீங்களா, இல்ல நானே வந்துட்டு போலீஸுக்கு கால் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே வக்கீல் இருந்துட்டு என்ன சார் போலீஸ்க்கெல்லாம் வந்துட்டு கால் பண்ணா வந்துட்டு நீங்க தான் அசிங்கப்படணும், ஏன்னா உங்க அண்ணன் பண்ண வேலை அப்படி அப்படின்னு சொல்லாம அப்ப முத்து வந்துட்டு அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல, அவன் பண்ண வேலைக்கு அவன் போலீஸ்க்கு போகட்டும், ஆனா என்னோட ஷோரூம்ல இருக்கிற பொருள் எல்லாம் வந்துட்டு நான் கொடுக்க முடியாது, வேண்டாம் விடுங்க, நானே வந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்றேன், அவங்க வரட்டும், யார் வந்துட்டு பணத்தை திருடுனாங்கன்னு சொல்லி அவங்களே கண்டுபிடிக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு நீங்க அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு கால் பண்றாரு. அதை பார்த்துட்டு இங்க ராஜாராணி பதறிட்டு உடனே வக்கீல் கிட்ட, சார் என்ன சார் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், இவர் என்ன திடீர்னு இப்படி போலீஸ்க்கெல்லாம் கால் பண்றாரு, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு, சார் இருங்க அவசரப்படாதீங்க, எதுக்காக வந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்றீங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு முத்து இருந்துட்டு, இவ்வளவு நேரம் நீங்க வந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொன்னீங்க, இப்ப என்னமோ வேண்டாம்னு சொல்லி சொல்றீங்க. இல்ல சார் போலீஸ்க்கு போனா வந்துட்டு உங்களுக்கு தான் வந்துட்டு பிரச்சனை. உடனே ராஜா வந்துட்டு, ஆமாண்ணா தேவையில்லாம வந்துட்டு இவரோட மான மரியாதை தான் போகும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், எந்த ஒரு புருஷனா இருந்தாலும் வந்து தான் பொண்டாட்டி கிட்ட எவனா தப்பா நடந்துக்கிட்டானா அவனை இழுத்து போட்டு நாலு சாத்தி சாத்தி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விடுவா. ஆனா நீங்க என்னடான்னா அதுக்கு பதிலா அவங்ககிட்ட வந்து பேரம் பேசி வந்துட்டு பொருளும் பணமும் வந்துட்டு வாங்கிட்டு இருக்க, நீ செய்யறதுக்கெல்லாம் வந்துட்டு பேர் என்னன்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட இங்க ராஜாக்கு ராணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா எரிச்சல் வருது. உடனே ராணி இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, பண்ற தப்பெல்லாம் வந்துட்டு நீங்க பண்ணிட்டு எங்களையும் வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப வக்கீல் இருந்துட்டு, இருமா நீ கோவப்படாத நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். போதும் சார் நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், இப்ப இவங்க பாருங்க இந்த அளவுக்கு வந்துட்டு எங்களை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் வந்து நாங்க கேட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நாங்க போய் தான் சொன்னோம், இவரை வந்துட்டு எங்கிட்ட தப்பா நடக்க பார்த்தாருன்னு சொல்லிட்டு நான் போய் தான் சொன்னேன், அது எல்லாத்துக்கு காரணம் வந்துட்டு இவரோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. ராணி இப்படி சொன்னதை கேட்டு இங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு, என்ன இப்ப வந்துட்டு மறுபடியும் புதுசா ஏதாவது கதை சொல்ல போறியா அப்படின்னு சொல்லவும், அப்ப ராஜா வந்துட்டு, நாங்க ஒண்ணும் கதை சொல்லல, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்துட்டு உங்க பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா, ஐயோ இதுக்கு என்ன வந்துட்டு நம்ம மேல வந்துட்டு பழிய போடுதுங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் நிக்கிறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாண்ண இந்த மாதிரி எல்லாம் நாங்க நடந்துக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு இந்த அக்கா தான், இவங்க பண்ண வேலையாலதான் வந்துட்டு நாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியதா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அன்னைக்கு இந்த ரோஹிணி வந்துட்டு ஷோரூம்ல வேலை செய்யற எல்லாத்தையும் வந்துட்டு சாப்பிடறதுக்கு ஒரே டயத்துக்கு போக சொன்னாங்க. அவங்க கூட வந்துட்டு கொஞ்சம் பேர் இருக்கோம்னு சொன்னதுக்கு, இல்ல இல்ல கஸ்டமர்ஸ் யாராவது வந்து நான் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாருமே ஒட்டுக்கா போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஏன் இவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே டவுட்டா இருந்துச்சு. பத்தாவதுக்கு எங்கிட்டே வந்துட்டு எனக்கு ரொம்ப மாதிரி தலைவலிக்குது, நீ போய் காஃபி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே வந்துட்டு வெளியில அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஏதோ வந்துட்டு ரொம்ப பதட்டத்தோடயே இருந்தாங்க. அப்பவே வந்துட்டு எனக்கு இவங்க மேல சந்தேகம் வந்துச்சு. அதனால நான் வெளியில போற மாதிரி வந்துட்டு போயிட்டு அப்படியே வந்து அங்கேயே நின்று எட்டி பார்த்தேன். அப்ப இந்த ரோஹிணி என்னடான்னா அந்த சிசிடிவி கேமராவெல்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த லாக்கர் இருக்கிற ரூம்குள்ள போனாங்க. நானும் வந்துட்டு அவங்க பின்னாடியே போனேன். சுத்தி முத்தி யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு லாக்கர் ஓபன் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்க எனக்கே வந்துட்டு வித்தியாசமா இருந்துச்சு. அதனால எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு என் போன்ல இதெல்லாம் வீடியோவே எடுத்தேன். நான் நினைச்ச மாதிரியே பாத்தீங்கன்னா அவங்களும் வந்துட்டு ரொம்ப பதட்டத்தோட அந்த காசையெல்லாம் எடுத்து அவங்க பேக்ல அவசரமா வச்சுட்டு யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இருந்த மாதிரியே வந்துட்டு அந்த லாக்கரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு உடனே வந்துட்டாங்க. நானும் வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன். நான் அப்பவே வந்துட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அவர் வந்துட்டு இது வந்துட்டு அவங்களோட கடை, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நீ வந்துட்டு இந்த விஷயத்துல தலையிடாத பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இருந்தாலும் எனக்கு அப்பவே சந்தேகமா தான் இருந்துச்சு, எதுக்காக வந்துட்டு இவங்க சொந்த கடையிலேயே வந்துட்டு இப்படி காசு வந்துட்டு யாருக்கும் தெரியாம பதுங்கி பதுங்கி எடுக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சேன். இப்பதான் தெரியுது, அந்த பணத்தை வந்துட்டு இவங்க எடுத்துட்டு அந்த பழிய தூக்கி எங்க மேல போடுறதுக்காகத்தான் வந்துட்டு இந்த மாதிரி வேலை அவங்க பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நானும் என் வீட்டுக்காரரும் வந்துட்டு இந்த கடைக்காக வந்துட்டு உண்மையாவும் நேர்மையாவும் உழைச்சோம். ஆனா கடைசியில எங்க மேலேயே வந்துட்டு திருட்டு பழி சொல்லி இந்த ரோகிணி வந்துட்டு எந்த அளவுக்கு எங்களை அசிங்கப்படுத்திட்டா, அப்ப இவங்களெல்லாம் வந்துட்டு எங்களை சும்மா விட சொல்றீங்களா, அதனாலதான் நாங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்க ரோகிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஐயோ அப்ப எல்லாத்தையுமே வந்துட்டு இவ பாத்துட்டாளா, பத்தாவதுக்கு வரை ஏதோ வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கான்னு வேற சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு ஏ இப்ப என்ன நீங்க ரெண்டு பேரும் என்ன மாட்டிக்கிட்டுங்காட்டிக்கு உடனே வந்துட்டு ஏன் பொண்டாட்டி மேல வந்துட்டு பழிய சொல்லிட்டு இருக்கீங்களா, நீங்க சொல்றதால உண்மைன்னு சொல்லிட்டு நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப முத்து வந்துட்டு ஆமா ஏதோ வந்துட்டு வீடியோ எடுத்தேன்னு சொன்னீங்களே, அந்த வீடியோ காமிங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப ராஜா ராணி பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன, நாங்க ஒன்றும் பொய் சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொண்டாங்க அந்த போனை அப்படின்னு சொல்லிட்டு ராணி பாத்தீங்கன்னா வாங்கி அந்த போனை காமிக்கிறாங்க. அதுல ராணி சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க ரோஹிணி வந்துட்டு லாக்கர்ல இருந்து பணத்தை திருடுறதை வந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்து மனோஜுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இங்க ரோஹிணியும் அடி பாவி, உன்னை போய் நான் வந்துட்டு நல்லவன் நம்பணுனே, எனக்கே தெரியாம வந்துட்டு இப்படி திருட்டுத்தனமா வந்துட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நிக்கிறாங்க. அப்ப மனோஜ் வந்துட்டு ரோஹிணி என்ன இதெல்லாம், அப்ப நீ தான் வந்துட்டு பணத்தை திருடுனியா, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப முத்து வந்துட்டு நல்லா இருக்கு பார்லரம்மா, நீ ஆடுற நாடகம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நீயே வந்துட்டு பணத்தை திருடிட்டு அவங்க மேல பழிய போட்டிருக்க, அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி வந்துட்டு எப்படி வந்துட்டு உன்னால எல்லாம் இந்த மாதிரி நடிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதுக்கப்புறம் ராணியை பார்த்து அதான் வந்துட்டு இவங்க தான் திருடுனாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல, அப்ப இதை காட்டி வந்துட்டு உங்க மேல தப்பில்லைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு இதுதான் கிடைச்சது சான்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டு ஏமாத்தி வந்து பணம் பறிச்சிட்டு இருக்கீங்களா, அவங்க பண்ணது தப்புன்னா அப்ப நீங்க பண்றது என்னவாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப மனோஜ் வந்துட்டு டேய் அது மட்டுமாடா, என்னோட கேரக்டரை வந்துட்டு எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க, நான் வந்துட்டு எவ்வளவு பயந்து போயிட்டேன்னு தெரியுமா, செய்யாத தப்புக்கு வந்துட்டு இப்படி எல்லாம் மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்து வந்துட்டு ஏண்டா உன் பொண்டாட்டி உனக்கு வந்துட்டு துரோகம் பண்ணிருக்கு, அது வந்துட்டு உனக்கு பெருசா தெரியலையா, இவங்கள வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டீங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா ஐயோ இந்த நேரம்னு பார்த்தா முத்து இங்க வரணும், இப்ப பாரு தேவையில்லாம மனோஜ் வேற நம்ம பக்கம் கொத்து விடுறானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷனா நிக்கிறாங்க. இங்க முத்து வந்துட்டு ஏண்டா உன் பொண்டாட்டி உன்னை ஏமாத்துறதும் கூட தெரியாத அளவுக்கு நீ முட்டாளா இருந்திருக்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களும் வந்துட்டு உன்னை ஏமாத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் வந்துட்டு ஏமாத்துறவங்க இருந்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜராணியை பார்த்துட்டு நான் கூட வந்துட்டு உங்களை வந்துட்டு ரொம்ப நல்லவங்க நினைச்சேன், ஆனா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்ப ராணி இருந்துட்டு எங்களை என்னென்ன பண்ண சொல்றீங்க, நாங்க இருக்கிற வரைக்கும் வந்துட்டு இந்த கடைக்கு வந்துட்டு நேர்மையா இருந்தோம், ஆனா எங்க மேலேயே வந்துட்டு இவங்க திருட்டு பட்டம் கட்டும் போது அப்ப நாங்க மட்டும் எதுக்காக வந்துட்டு நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்காக அவங்ககிட்ட பணத்தை தான் வந்துட்டு மிரட்டி வாங்குனீங்க, இப்ப என்னடா வந்துட்டு பொருள் வந்துட்டு கேட்டுலாம் வாங்கிட்டு போயிட்டு இருப்பீங்களா, இது ஒண்ணும் அவன் கடை கிடையாது, இது வந்து என் அப்பாவோட ஷோரூமு, இதுக்கப்புறம் இந்த வேலையில வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டேய் மனோஜ் உன் பொண்டாட்டினால ஆரம்பிச்ச பிரச்சனை தானே இது, இதை நீயே வந்துட்டு பைசல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராணி கிட்ட பாத்தீங்கன்னா அந்த வீடியோ மட்டும் எனக்கு அனுப்புங்க, இதை வச்சு எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வாங்கிட்டு வீட்டுக்கு போறாரு. அதை பார்த்துட்டு ரோஹிணி ஐயோ இப்ப இங்க வந்துட்டு அசிங்கப்பட்டது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த முத்து வீட்டுக்கு போய் வராங்க, என்ன பண்ண போறானோ சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே பாத்தீங்கன்னா கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. இங்க முத்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல அந்த வீடியோ வச்சு குறும்பட ஓட்டமும் அதை பார்த்துட்டு இங்க வீட்டுல எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க ஆளாளுக்கு வீட்டுல எல்லாரும் பாத்தீங்கன்னா ரோஹிணியை பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இங்க ஸ்ருதியோ காரி துப்பாத குறையா ரோஹிணியை பாத்தீங்கன்னா நாறு நாரா கிழிக்கிறாங்க. அண்ணாமலையை பாத்தீங்கன்னா இந்த டைம் பொறுமை இழந்து ரோஹிணி பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு சொல்லி திட்டுறாரு. இது வரைக்கும் ரோஹிணிக்கு சிங்சக்கா கொட்டிட்டு இருந்தீங்க மனோஜே பாத்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, ஏ ரோஹிணி அவங்க எந்த அளவுக்கு வந்துட்டு என்னோட கேரக்டரே வந்துட்டு கேவலப்படுத்துறாங்க, அப்ப கூட வந்துட்டு நீ வந்துட்டு ஒரு வாரத்தை கூட உண்மை சொல்லவே இல்லையில, அப்ப நான் வந்துட்டு உனக்கு முக்கியம் இல்லை, உனக்கு பணம் தானே முக்கியமா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவங்களே வந்துட்டு ஆளாளுக்கு இப்படி கேள்வி கேட்கறாங்கன்னா விஜயாவை சொல்லவா வேணும்? விஜயா பாத்தீங்கன்னா ரோஹிணி போட்டு பந்தாடுறாங்க. இதுக்குத்தான் நான் வந்துட்டு இவளை ஷோரூம்க்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லி சொன்னேன், இவளோட தகுதி என்னன்னு சொல்லி எனக்கு தெரியும், இவளையெல்லாம் வந்துட்டு மூளையில வீட்டோட உட்கார வச்சிருந்திருக்கணும், ஆளாளுக்கு நீங்க தானே வந்துட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க, இவ பாத்துட்டீங்களே இவளோட லட்சணத்தை, எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் இவளை வந்துட்டு எங்க வைக்கணும்னு சொல்லிட்டு, ஆனா நான் பேசுற பேச்சை வந்துட்டு யார் வந்துட்டு இங்க மதிக்கிறீங்க, இப்ப கடைசியில வந்துட்டு இவ பண்ற தப்புக்கெல்லாம் வந்துட்டு என் பையன் தான் வந்துட்டு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு, இதுக்கப்புறமா வந்துட்டு இவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை இருந்துட்டு ஆ ஒண்ணு நீ வந்துட்டு இதையே சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும், ஏங்க இப்ப இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா, இப்போ வந்துட்டு இவளை மன்னிச்சு விட சொல்றீங்களா, நான் தானே வந்துட்டு இவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், அதனால நானே இந்த விஷயத்துல முடிவு எடுத்துக்கிறேன், நீங்க எதுவும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மரியாதையை வெளியில போடி, இனிமேல் வந்துட்டு இந்த வீட்லயும் உனக்கு இடம் இல்லை, என் பையனோட வாழ்க்கையில இடம் இல்ல, என் பையனோட வாழ்க்கையை வந்துட்டு நான் தானே கெடுத்தேன், அவனுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்துட்டு எனக்கு அமைச்சு தர தெரியும், மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியில போடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜயா பாத்தீங்கன்னா ரோஹிணியை அடிச்சு கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளி விடுறாங்க. இங்க ரோஹிணியும் ஆஹா ஒரு மூணு லட்சத்துக்காக வந்துட்டு இப்படி வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிக்கிறமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. இந்த ரோஹிணிக்கு இதெல்லாம் வந்துட்டு தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க.